இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 32வது திருவழிபாட்டில், ஞாயிறு திருவழிபாட்டில் நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். நவம்பர் மாதம் 9ஆம் தேதி நம்முடைய தாயாம் திரு அவையானது லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை கொண்டாடுகிறது. இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவுக்காக கொடுக்கப்பட்ட வாசங்களைத்தான் இன்றைக்கு நாம் வாசித்திருக்கிறோம். மூன்று வாசங்களுமே ஆலயத்தை பற்றி நமக்கு சொல்லுவதாக இருக்கிறது. முதல் வாசகம் எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். 47ஆம் அதிகாரத்தில் கடவுளுடைய மனிதர் ஒருவர் எசேக்கியேலை ஒரு ஆலயத்துக்குள் கொண்டு போகிறார். அந்த ஆலயத்துக்குள் இருந்து ஊற்றெடுத்து வரக்கூடிய அந்த தண்ணீர் எங்கெல்லாம் பாய்கிறது என்பதை காண்பிக்கிறார். அந்த தண்ணீர் பாயக்கூடிய இடமெல்லாம் அந்த தண்ணீரினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை எல்லாம் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். இரண்டாவது வாசகத்தில் பவுலடியார் கொரிந்தியர் திருமுகத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். அதிகாரம் 3. பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் ஆண்டவர் இயேசுவை அடித்தளமாக வைத்து கட்டப்படுகிற கட்டிடமாய் இருக்கிறீர்கள். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், தூய ஆவியானவர் உங்களுக்குள் தங்குகிறார். தூய ஆவியானவர் தங்குகிற கோவில் என்று உங்களுக்கு தெரியாதா? நீங்களே அந்த கோவில், அந்த கோவில் தூயது, நீங்களே அந்த கோவில் என்று சொல்லி திரு அவை ஒரு கோவிலுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். திருச்சபையை ஒரு கோவிலுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். தூய ஆவியானவர் தங்கக்கூடிய கோவில் என்றும், அந்த கோவில் இயேசுவினால் இயேசுவினுடைய அடித்தளமிட்டு அதனால் கட்டப்படுகிற ஆலயம் என்றும் இந்த திருச்சபையை ஒப்பிட்டு பேசுகிறார். மீண்டும் ஒரு கோவிலை பற்றி அங்கே நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு எருசலேம் ஆலயத்துக்கு செல்லுகிறார். அங்கே வியாபாரம் செய்வோரை சாட்டி எடுத்து அடிக்கிறார். கோவிலை தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வை வாசிக்க கேட்டோம். ஆக மூன்று வாசகங்களுமே ஆலயத்தை பற்றி, ஆலயத்தினுடைய மேன்மையை பற்றி பேசக்கூடிய வாசங்களாக இருக்கிறது. லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவுக்காக இந்த வாசகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று நான் சொன்னேன். இந்த லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழா என்றால் என்ன? முதலில் லாத்தரன் பேராலயம் என்பது என்ன, அது எங்கே இருக்கிறது? அந்த ஆலயத்தினுடைய நேர்ந்தளிப்புக்காக நாமெல்லாம் சேர்ந்து எதற்காக இந்த விழாவை எடுக்க வேண்டும்? திரு அவை இந்த விழாவை நாம் கொண்டாட ஏன் அழைக்கிறது? பிரியமானவர்களே, இத்தாலி நாட்டினுடைய ஒரு பகுதி ரோம். ரோமுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறிய நாடு வத்திக்கான். வத்திக்கான் தான் உலகத்திலே மிக சிறிய நாடு. அங்கேதான் திருத்தந்தை அவர்கள் இருக்கிறார்கள். திருத்தந்தை தான் இந்த நாட்டினுடைய தலைவர். அது மிக சிறிய நாடு, கிட்டத்தட்ட பாலவாக்கத்தை விட சின்னது. ஆக அங்கே திருத்தந்தை இருக்கிறார், திருத்தந்தை வசிக்கிறார். அவர் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பேராலயம் புனித பேதுரு பேராலயம், சென்ட் பீட்டர் பெசலிகா. இது வத்திக்கான் நகரிலே இருக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஆலயம். அதை அடுத்து வத்திக்கான் நகருக்கு வெளியே, ரோமை நகருக்கு உள்ளே இருக்கக்கூடிய மூன்று பேராலயங்கள் இருக்கிறன. ஆக இரண்டாவது பேராலயம் வத்திக்கான் நகருக்கு வெளியே ரோமை நகரில் இருப்பது சென்ட் பீட்டர்ஸ் பெசலிகா, புனித பவுலடியாருடைய பேராலயம். மூன்றாவது பேராலயம் வத்திக்கான் நகருக்கு வெளியே இருக்கக்கூடிய பேராலயம் அன்னை மரியாவின் பேராலயம். அன்னை மரியாவுக்காக கட்டியெழுப்பப்பட்ட பேராலயம். அந்த ஆலயத்தை தான் முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான்காவது பேராலயம் லாத்தரன் பேராலயம். இன்றைக்கு அந்த விழாவை, அந்த ஆலயத்தினுடைய விழாவை தான் நாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். லாத்தரன் பேராலயம். இந்த லாத்தரன் பேராலயம், இந்த பெயர், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் என்ன? லாத்தரன் என்பது ஒரு மனிதனுடைய பெயர். அவர் யார் என்றால் அந்த ஆலயம் கட்டப்பட்ட அந்த இடத்தினுடைய உரிமையாளர். அவர் மிகப்பெரிய ஒரு செல்வந்தனாக இருக்கிறார். அந்த இடத்தை நீரோ மன்னன், அவர் மன்னனாக இருக்கிற போது நீரோ மன்னன் அந்த லாத்தரன் என்கிற அந்த நபரிடமிருந்து இந்த இடத்தை பெற்றுக்கொள்கிறார் அல்லது எடுத்துக்கொள்கிறார். நீரோ மன்னன் ஒரு மன்னன் என்பதனால் எதுவும் பண்ண முடியாது. ஆக லாத்தரன் தன்னுடைய உடைமையை, தன்னுடைய நிலத்தை நீரோ மன்னனிடம் கொடுக்கிறார். அந்த நீரோ மன்னனுடைய ஆட்சி காலம் முடிந்து கான்ஸ்டான்டைன் என்கிற மன்னன் இந்த ரோமை ஆளுகிற போது அந்த இடம் கான்ஸ்டான்டைனுக்கு வருகிறது. அந்த மன்னனுடைய அதிகாரத்துக்கு அந்த இடம் வருகிறது. கான்ஸ்டான்டைன் ஒரு காலகட்டத்தில் அவர் கிறிஸ்தவ மதத்தை அதிகாரப்பூர்வமாக, அது கிறிஸ்தவ மதம் அதிகாரத்தை பெறுகிறது, ஆட்சி அதிகாரத்தை பெறுகிறது. கிறிஸ்தவ மதத்தை கடைபிடிக்கலாம். அதுக்கு முன்பாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்கள் கொல்லப்பட்டார்கள், மறைசாட்சியாக இறக்கப்பட்டார்கள், அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்றால் கிறிஸ்தவ மதம் ரோமை நகரிலே ஒரு ஆட்சி அதிகாரமிக்க மதமாக இல்லை.
ஆனால் எப்போது கான்ஸ்டன்டைன் வந்தாரோ அப்போது அவர் இந்த கிறிஸ்துவ மதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம், கிறிஸ்துவ மதத்துக்கு அதிகாரத்தை வழங்குகிறார், திருத்தந்தைக்கு அதிகாரம் வழங்குகிறார். அந்த காலகட்டத்திலே கான்ஸ்டன்டைன் தன்னிடம் இருக்கக்கூடிய இந்த லாட்ரன் என்ற அந்த நபருடைய நிலத்தை திருத்தந்தைக்கு கொடுக்கிறார். அந்த இடத்திலே திருத்தந்தை அவர்கள் 324ஆம் ஆண்டு, கிபி 324ஆம் ஆண்டு அப்போது அங்கே ஒரு ஆலயம் கட்டப்படுகிறது. பிரியமானவர்களே, இதுதான் உலகத்திலேயே முதன் முதலாக கட்டப்பட்ட தேவாலயம். இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுடைய தாய், the mother of all the churches. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் தாயாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் எதுவென்றால் இந்த லாத்தரன் பேராலயம். இந்த லாத்தரன் பேராலய ஆலயத்தினுடைய ஆண்டு விழா நவம்பர் மாதம் 9ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி இன்றைக்கு இந்த லாத்தரன் பேராலய ஆண்டு விழாவை கொண்டாடுவதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுடைய தாயாக இருக்கக்கூடிய இந்த லாத்தரன் பேராலயத்தினுடைய நேர்ந்தளிப்பு விழாவை நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும் என்று திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது ரொம்ப எளிமையான சுருக்கமான ஒரு ஹிஸ்டரி. ஆக இந்த லாத்தரன் பேராலயம் என்பது எல்லா ஆலயங்களுடைய தாயாக இருப்பதனால் முதலில் இது கட்டப்பட்டதினால் இன்றைக்கு நாம் அந்த விழாவுக்கான வாசகங்களை படித்திருக்கிறோம். இன்றைய வாசகங்களுக்கு நாம் செல்வோம். இன்றைய முதல் வாசகம் எசேக்கியேல் புத்தகம் 47ஆம் அதிகாரத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். என்ன வாசித்தோம் என்றால், எசேக்கியேல் ஒரு மனிதரால், கடவுளுடைய மனிதரால் அந்த ஆலயத்துக்குள் கொண்டு போகப்படுகிறார். இங்கே இறை வார்த்தைகள் இப்படியாக நாம் வாசித்தோம். கோவில் இருந்து தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த தண்ணீர் ஓடுகிற இடமெல்லாம் என்னெல்லாம் பயன் கிடைத்தது என்பதை வாசித்தோம். பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அந்த தண்ணீர் ஆலயத்திலிருந்து செல்லக்கூடிய அந்த தண்ணீர் எங்கெல்லாம் போகிறதோ அங்கே ஏராளமான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். இந்த தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். இந்த நீர் எங்கே போகிறதோ அங்கே இருக்கக்கூடிய நீரை இந்த நீர் நல்ல நீராக மாற்றும். அது உப்பு நீராக இருந்தால் இந்த தண்ணீர் அதில் கலந்து அது நல்ல நீராய் அது மாறுகிறது. பல வகையான பழ மரங்கள் அவற்றின் இருமங்கிலும் வளரும். ரெண்டு சைடிலும் பழ மரங்கள் வாழும், வளரும்.
அவற்றின் இலைகள் உதிராது, கனிகள் குறையாது. எப்போதுமே பசுமையாக கனிகளை தரக்கூடிய மரங்களாக இருக்கும். கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். இதான் இன்னைக்கு முதல் வாசகத்துல அந்த தண்ணீர் ஓடுகிற இடமெல்லாம் என்னென்ன பயன்கள் வரும் என்பதை வாசித்தோம். பிரியமானவர்களே, இந்த வாசகத்தின் வழியாக கடவுள் இன்று நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன? அந்த தண்ணீர் ஊற்று எங்கிருந்து புறப்பட்டது என்றால், இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, ஆலயத்தில் இருந்து புறப்பட்டது. மலையில் இருந்தோ அல்லது வேறு எங்கிருந்தோ அல்ல, இந்த தண்ணீர் ஆலயத்தில் இருந்து ஊற்றெடுத்து புறப்பட்டது. அது பாயும் இடமெல்லாம் அது பசுமையும் வளமையும் வாழ்வும் கொடுத்து என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆலயத்துக்குள் இருந்த தண்ணீர் சென்ற இடமெல்லாம் அது வாழ்வை தந்தது. ஆலயத்துக்கு வந்து செல்லக்கூடிய நாமெல்லாம் இந்த தண்ணீரை போல நாம் இருக்க வேண்டும். ஆலயத்துக்கு வருகிறவர்கள், அந்த ஆண்டவருடைய ஊற்றில் நனைகிறவர்கள், அந்த ஆண்டவருடைய அன்புக்குள் நனைகிறவர்கள், அந்த ஆண்டவருடைய அருளை பெற்றுச் செல்கிறவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு பெற்றுச் செல்கிறவர்கள், ஆண்டவருடைய திரு உடலை பெற்றுச் செல்கிறவர்கள் வெளியே செல்கிற போது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், முதல் வாசகம் சொல்கிறது, நீங்கள் வாழ்வை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் அடுத்தவருக்கு பயன் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது பாயும் இடமெல்லாம் ஏராளமான உயிர்கள் வாழ்கின்றன. அது பாயும் இடமெல்லாம் மீன்கள் இருக்கின்றன. அது பாயும் இடமெல்லாம் பசுமையான பழ மரங்கள் வளர்கின்றன. அந்த கனிகள் மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுகின்றன. அப்போ ஆண்டவருடைய இல்லத்துக்குள் வந்து செல்கிற நாம் இந்த தண்ணீரை போல இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும், அடுத்தவருக்கு வளமையை கொடுக்க வேண்டும். நாம் பாலைவனங்களாக அல்ல. அப்படி என்றால் அடுத்தவருக்கு வாழ்வு, அடுத்தவருக்கு நம்பிக்கை, அடுத்தவருக்கு நாம் லைஃப் கொடுக்க வேண்டும் என்றால் முதலில் அந்த லைஃப், அந்த உயிர், அந்த ஆற்றல், அந்த சக்தி, அந்த அருள் முதலில் எனக்குள் வர வேண்டும். இன்றைக்கு ஆலயத்துக்கு வந்து நாம் வெளியே செல்கிற போது எத்தனை பேர் நாம் உயிர் பெற்றவர்களாக செல்கிறோம்? ஆலயத்துக்குள் வந்து வழிபாட்டிலே பங்கெடுத்த பின்பு எத்தனை பேர் நாம் ஒரு லைஃப் பெற்றவர்களாக, ஒரு சக்தி பெற்றவர்களாக, பலம் பெற்றவர்களாக, ஒரு நம்பிக்கை பெற்றவர்களாக, வாழ முடியும் என்கிற தைரியத்தை பெற்றவர்களாக, மன உறுதியை பெற்றவர்களாக நாம் வீட்டுக்கு செல்கிறோம்?
பல வேளைகளில் நாம் திருப்பலி கண்ட பின்பும் வழிபாடுகளில் பங்கெடுத்த பின்பும் நமக்குள் ஒரு உயிர் கிடையாது, நமக்கு ஒரு லைஃப் கிடையாது, நமக்குள் ஒரு நம்பிக்கை இல்லை, வாழ முடியும், வாழ வைக்க முடியும் என்கிற ஒரு தைரியம் இல்லை. நாம் சமூகத்தினுடைய தோல்விகள், ஏமாற்றங்கள், வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்களை பார்த்து தளர்ந்து போகிறோம், வாழ முடியாது என்கிற அவநம்பிக்கை கொள்கிறோம். இன்றைக்கு முதல் வாசகம் சொல்லுகிறது, நீங்கள் ஆலயத்துக்குள் வரக்கூடிய அந்த அருளின் ஊற்றிலே நீங்கள் நனைந்தால், அந்த அருள் ஊற்றை நீங்கள் அனுபவித்தால், if you experience the God's love, the God's grace, கடவுளுடைய அருளையும் அன்பையும் நீங்கள் அனுபவித்தால் நீங்கள் அடுத்தவருக்கு வாழ்வு கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். முதலில் நீக்கு நாம வாழ்வை பெற்றுக்கொள்கிறோமா? கோயிலுக்கு வந்துட்டு நாம் வெளியே செல்கிற போது, வீடு திரும்புகிற போது, இந்த வாரம் முழுவதுமாக என் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், துன்பங்கள், பிரச்சனைகள், முட்டுக்கட்டைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள், இது எல்லாத்தையும் என்னால் தாங்க முடியும், ஏனென்றால் கடவுளுடைய அருளை நான் அனுபவித்திருக்கிறேன் என்று நாம் அவ்வளவு தைரியமாக வீட்டுக்கு போகிறோமா? ஏதோ வருகிறோம், ஒரு திருப்பலி பங்கெடுக்கிறோம், வந்தோம், வருகிற போதும் போகிற போதும் எவ்விதமான மாற்றம் இல்லாமல் இருக்கிறோம் என்றால் நாம் அந்த கடவுளுடைய அருளை கண்டுபிடிக்கல, சுவைக்கல. பிரியமானவர்கள், ஆலயத்தில் இருந்து புறப்பட்ட தண்ணீர் வளமையை கொடுத்தது. ஆலயத்துக்கு வந்திருக்க நாம் வெளியே செல்கிற போது நம்முடைய வாழ்க்கை வளம் கொடுக்கக்கூடிய, வளமையை சேர்க்கக்கூடிய, இந்த லைஃப் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நாம் வெளியே போக வேண்டும். அப்படின்னா ஆலயத்தில் நாம் இருக்கிற போது கடவுளை நாம் அனுபவிக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல, we should experience the God's grace, experience the God's love. இதுதான் நீங்கள் முதல் வாசகம் சொல்லுது. எத்தனை பேர் நாம் வெளியே சென்று நம்மை பார்த்து நம்பிக்கை பெற்றுக்கொள்கிறார்கள், நம்மை பார்த்து தைரியத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், நம்மை பார்த்து இதுபோல் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர்களுக்குள்ளே வருகிறது, ஒரு ஊக்கம், ஒரு உற்சாகம் வருகிறது. அதுபோல நாம் மாற வேண்டும் ஆலயத்துக்கு வந்து நாம் செல்கிற போது. இன்னைக்கு ரெண்டாவது வாசகம் பவுலடியார் கொரிந்தியர்களை திருமுகத்திலிருந்து வாசித்திருக்கிற 3ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் தூய ஆவியானவர் குடிக்கொள்கிற இல்லம் என்று உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றார். நாம யாரா? தூய ஆவியானவர் நமக்குள் குடிக்கொண்டிருக்கிறார். நாம் யாராக இருக்கிறோமா? உங்களை தாங்க கேட்கிறேன். நாம் யாராக இருக்கிறோம்? ஆலயமாக இருக்கிறோம், கோவிலாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவர் நமக்குள் வசிக்கக்கூடிய, ஆண்டவரை தாங்குகிற, ஆண்டவரை சுமந்து செல்லுகிற, ஆண்டவர் நமக்குள் இருக்கக்கூடிய ஆலயமாக, தேவாலயமாக நாம் எல்லோரும் இருக்கிறோம். நீங்க ஒரு ஆர்டினரி பர்சன் கிடையாது.
நீங்க ஒரு சாதாரண மனுஷன் கிடையாது. ஆலயத்துக்கு வெளியே இருக்கிற மனிதர்களை போல் நாம் கிடையாது. நாம் ஆண்டவரை சுமக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆண்டவரை சுமந்து செல்லக்கூடிய மக்களாக இருக்கிறோம். We are Christians. கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், ஆண்டவரை சுமந்து செல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் சாதாரண மனிதர்கள் கிடையாது. We are not ordinary persons. God lives us within us. நமக்குள் ஆண்டவர் இருக்கிறார். அப்போ ஒரு ஆலயத்துக்கு வரக்கூடிய மனிதர்கள் அந்த ஆலயத்தில் எதை பெற்றுக் கொள்கிறார்களோ, அந்த ஆலயத்துக்குள்ளே வருகிற போது அந்த ஆலயத்தை எப்படி பார்க்கிறார்களோ அதுபோல என்னையும் உங்களையும் மற்றவர்கள் வெளியே பார்க்க வேண்டும் என்ற பவுலடியார் சொல்கிறார். நீங்கள் ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ளே நான் பார்ப்பதை, ஆலயத்துக்குள்ளே எல்லோரும் பார்ப்பதை, என்னை பார்க்கிறவர்கள் உங்களை பார்க்கிறவர்கள் அந்த ஆலயம் பார்ப்பது போல் இருக்க வேண்டும். ஆலயத்தை பார்க்கிற போது நமக்கு என்னெல்லாம் தோணும்? வழக்கமாக நாம் ஆலயத்தை பார்க்கிற போது ஆலயம் எப்படி கட்டியிருக்கிறாங்க, கோயில் எப்படி கட்டியிருக்கிறாங்க, அதனுடைய அழகை பார்ப்போம். அது வேற விஷயம். ஒரு ஆலயத்துக்குள்ளே செல்கிற போது நமக்குள் ஏற்படக்கூடிய முதல் உணர்வு என்னவென்றால் அமைதி, சைலன்ஸ். மார்க்கெட் பிளேஸ்ல கத்துவது போல ஆலயத்துக்குள்ளே கத்துவதில்லை. ஒரு மார்க்கெட் பிளேஸ்ல இங்கே இங்கே ஓடுவது போல ஆலயத்துக்குள் ஓடுவதில்லை. ஒரு மார்க்கெட் பிளேஸ்ல நாம் நடந்து கொள்வது போல ஆலயத்துக்குள்ளே வருகிற போது நாம் நடந்து கொள்வதில்லை. அங்கே அமைதி காக்கிறோம். அது நீங்க எந்த சர்ச்சுக்கு போனாலும், எந்த டெம்பிளுக்கு போனாலும், எந்த மசூதிக்கு போனாலும் இறைவன் இருக்கக்கூடிய இல்லமானது அமைதி காக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் ஆலயம் என்று சொல்கிறார். அப்போ கோயிலுக்குள்ளே அமைதி இருக்கிறது என்றால் நாம் ஆலயமாக இருந்தால் நமக்குள் என்ன இருக்க வேண்டும்? அமைதி இருக்கிறது. யாருடைய மனசாவது அமைதியாக இருக்கிறதா? யாருடைய மனசாவது தெளிந்த நீரை போல இருக்கிறதா? எந்த சலனமும் இல்லாமல், எந்த போராட்டமும் இல்லாமல், எந்த காய உணர்வு இல்லாமல், எந்த பகைமை எண்ணம் இல்லாமல், பொறாமை எண்ணம் இல்லாமல், காழ்ப்புணர்வு எண்ணம் இல்லாமல் அமைதியான தெளிந்த நீரை போல நம்முடைய மனசு இருக்கிறதா? அப்படி இல்லை அப்படின்னா நாம் எப்படி ஆண்டவருடைய ஆலயமாக மாற முடியும்? ஏன் கோபப்படுகிறோம்? ஏன் ஆத்திரப்படுகிறோம்? ஏன் எரிச்சல் படுகிறோம்? ஏன் கடுமையான வார்த்தைகளை பேசுகிறோம்? ஏன் அடுத்த வச்சு இழிவாக பேசுகிறோம்? தீய வார்த்தைகளை பேசுகிறோம்? கெட்ட வார்த்தை ஏன் பேசுகிறோம்? இங்க தெளிவான அமைதியான சூழல் இல்லை. இங்க கோபம் இருந்தால் என் பேச்சு எப்படி இருக்கும்? கோபமாக இருக்கும். இங்கே காயப்பட்டுகிறது என் பேச்சு எப்படி இருக்கும்? அடுத்தவரை காயப்படுத்தும். இங்கே பகைமை இருந்தால் என் பேச்சு எப்படி இருக்கும்? பகைமையை வெளிப்படுத்தும். இங்கே அமைதி இருந்தால் என் வார்த்தைகளும் அமைதியாக இருக்கும். என் வார்த்தைகளை தேவையில்லாமல் இருக்கும். எத்தனை பேருடைய மனசு அமைதியா இருக்கு, சலனம் இல்லாமல் இருக்கு? எத்தனை பேருடைய மனசு ரொம்ப சைலண்டா இருக்கு? சைலண்ட் என்பது பேசாமல் இருப்பதல்ல, அமைதியாக இருப்பது.
போராட்டங்கள், இவனை எப்படி கவுக்கலாம், அவனை எப்படி கவுக்கலாம், இவனுக்கு எப்படி கெட்ட பேர் உருவாக்கலாம், அவனை எப்படி கெட்ட பேர் உருவாக்கலாம், இவனை எப்படி இழிவுபடுத்தலாம், அவனை எப்படி அசிங்கப்படுத்தலாம், அவனை எப்படி தோக்க வைக்கலாம், எல்லாம் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் ஆலயம், ஆலயத்தில் அமைதி இருக்க வேண்டும், எனக்குள் அமைதி இருக்க வேண்டும். அந்த அமைதிக்குள் தான் கடவுளை பார்க்க முடியும். ரெண்டாவது, கோயிலுக்குள்ள போகிற போது நாம் பார்க்கக்கூடிய அல்லது நாம் செய்யக்கூடிய காரியம் என்னவென்றால், we feel the divineness. கடவுளுடைய பிரசன்னத்தை நாம் ஆலயத்துக்குள்ளே உணர்கிறோம். அது எந்த கோவிலை எந்த மதத்தை சார்ந்தவர்களானால் அவர்கள் ஆலயத்துக்குள்ளே போகிற போது இங்கே கடவுள் இருக்கிறார், இது புனித இடம் என்று அவர்கள் உணர்கிறார்கள். பிரியமானவர்களே, பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் கோவில். அப்ப என்னை பார்க்கிறவர்கள் என்னை பார்க்கிற போது ஒரு புனித தன்மையை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். த டிவைனஸ் என்னில் இருந்து போக வேண்டும். ஒரு புனித நிலை என்னிலிருந்து டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் என்னில் இருக்கக்கூடிய அந்த கடவுளுடைய சாயலை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் புனித தன்மையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் நடந்து கொள்கிறேனா, அல்லது என்னை இச்சையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் நடந்து கொள்கிறேனா? எனக்குள் தூய ஆவியானவர் இருக்கிறார் என்று பவுலடியார் சொல்கிறார். தூய ஆவியானவர் குடிக்கொள்கிற இல்லம். என்னை பார்க்கிறவர்கள் தூய ஆவியானவரை பார்க்கிறார்களா? என்னை பார்க்கிறவர்கள் தூய ஆவியானவரை போல நான் இருக்கிறேன் என்பதை உணர்கிறார்களா? அல்லது சாத்தானை போல என்னை பார்க்கிறார்களா? நான் யாரை வெளிப்படுத்துகிறேன்? நீங்கள் தூய ஆவியானவர் குடிக்கொள்கிற இல்லம். இந்த இல்லத்தை அவர் சொல்லல, நம்மை சொல்லுகிறார். நம்ம அப்படி காட்சி கொடுக்கிறோமா அடுத்தவங்களுக்கு? ஒரு தூய ஆவியானவரை பார்க்கிற போது அந்த புனிதத்தை பெற்றுக்கொள்வது போல நம்மை பார்க்கிறவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, கோயிலுக்குள்ள வருகிற போது பல பேருடைய அனுபவம், அழுகையோடு வருவார்கள், அவநம்பிக்கையோடு வருவார்கள், சோர்ந்து வருவார்கள். வெளியே செல்கிற போது ஒரு நம்பிக்கையோடு போவார்கள். கோவில் நம்பிக்கையை கொடுக்கிறது. இன்னைக்கு எத்தனை பேருக்கு நாம் கோவில் ஆகிருக்கிறோம்? பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் கோவில். எத்தனை பேருக்கு நம்பிக்கை கொடுப்பவர்களாக இருக்கிறோம்? அல்லது எத்தனை பேர் இருக்கிற நம்பிக்கையும் எடுத்து விடுகிறோம்? அடுத்தவருடைய நம்பிக்கை கொடுப்பவர்களா, அடுத்தவருக்கு நம்பிக்கை கொடுப்பவர்களாக இருக்கிறோமா? அல்லது அவ நம்பிக்கை கொடுப்பவர்களாக இருக்கு? உன்னால் முடியாது, நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ எல்லாம் லாக்கி கிடையாது, நீ லாக்கி உதவ மாட்ட, வேலைக்கு நோ யூஸ். எத்தனை பேரை தட்டி கழிக்கிறோம், எடுக்கக்கூடிய முயற்சிகளை தட்டி கழிக்கிறோம், அவ நம்பிக்கை உருவாக்குறோம். நீ பண்றதான் வேஸ்ட் தான், நீ பண்றதெல்லாம் பிரயோஜனம் கிடையாது என்று போய் தட்டி கழிக்கிறோம். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகளை, மனைவியை, கணவனை எப்படி தட்டி கழிக்கிறோம்? நம்பிக்கை கொடுக்கிறோமா?
என் பேச்சு, என்னுடைய வார்த்தைகள் அடுத்தவருடைய வாழ்க்கை நம்பிக்கை கொடுக்கிறதா, கண்ணீரை துடைக்கிறதா? அப்போ பவுலடி சொல்றது, நீங்கள் ஒரு ஆலயமாக இருக்கிறீங்க. பிரியமா, நான் மீண்டும் சொல்கிறேன், we are not ordinary persons. நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. நாம் கோவில், நாம் கடவுள் வாழும் ஆலயம். அப்போ இந்த உடலை எவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும், எவ்வளோ ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும், இந்த உடலை எவ்வளோ முக்கியமானது நினைக்க வேண்டும். நாம் வெறும் எலும்புகள், சதைகள், நரம்புகள் அடங்கிய ஒரு சாதாரண சதை பிண்டம் அல்ல. We have soul. ஆன்மா இருக்கிறது, கடவுளுடைய இடம் இருக்கிறது. அப்போ இந்த ஆன்மாவை பாதுகாக்க என் உடலை எவ்வளவு பரிசுத்தமாக நான் வச்சுக்கணும், எவ்வளவு புனிதத்தன்மையோடு என்னுடைய உடலை நான் நேசிக்க வேண்டும், எவ்வளவு ஆரோக்கியமாக என்னுடைய உடலை நான் பாதுகாக்க வேண்டும். You are the temple of God. நீங்கள் கடவுளுடைய ஆலயம். ஒவ்வொரு மனிதனையும் பார்க்கிற போது கடவுளுடைய ஆலயமாக பார்க்க வேண்டும். இறுதியாக என்னை நற்செய்தியிலே ஆண்டவர் எருசலேம் ஆலயத்துக்கு போகிறார். கோவிலில் வியாபாரம் நடக்கிறது, பிஸ்னஸ் நடக்கிறது, சந்தை வெளியே மாறி இருக்கு. இயேசு கோபப்படுகிறார், சாட்டையை அடிக்கிறார். என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள், இது இறைவேண்டலின் வீடு என சொல்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு என்ன சொல்கிறது? ஆண்டவர் கோபப்பட்டனுடைய ரீசன் என்ன? The church, the temple of God should not be the business place. இறைவன் வாழும் வீடு ஒருபோதும் மார்க்கெட் பிளேஸாக மாறக்கூடாது. பவுலடியார் சொல்கிறார், நீங்கள் தான் ஆலயம் என சொல்கிறார். அப்ப நாம் ஒருபோதும் என்னவாக மாறக்கூடாது? மார்க்கெட் பிளேஸாக மாறக்கூடாது. இப்ப கோயிலுக்கும் மார்க்கெட் பிளேஸுக்கு என்ன வித்தியாசம்? பிரியமானவர்களே, மார்க்கெட் பிளேஸில் நீங்க சந்தை வெளி போகிற போது தேவையில்லாத காயை தூக்கி கீழே போடுவாங்க, தேவையில்லாத கீரைகளை இலைகளை எடுத்து கீழே போடுவாங்க, தேவையில்லாத அழுகிய பழங்களை எல்லாம் கீழே போடுவாங்க. அங்கே சாக்கடை இருக்கும், அங்கே நாற்றம் அடிக்கும். அதுதான் சந்தை, மார்க்கெட் பிளேஸ். ஒருபோதும் வழிபாட்டு தலம், ஒருபோதும் கோவில் மார்க்கெட் பிளேஸாக மாறக்கூடாது. நாம் தான் கோவில். நான் மீண்டும் இந்த கோயிலை சொல்லவில்லை, நாம் தான் கோவில். நான் புனிதமானவன், மார்க்கெட் பிளேஸ் அல்ல. I am not business place. சந்தை அல்ல நான். கண்டவன் வருவான், போவான், மிதிப்பான், அங்கே நாற்றம் அடிக்கும். நான் சந்தை அல்ல. I am not market place, I am temple of God.